லகரம் வலையொலி பார்வையாளர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். லகரம் பயிற்சி மையம் முதுகலை ஆசிரியர் தேர்விற்கான புதிய வகுப்பு நம்ம 3/1/2026 புது வருட பிறப்பு ஒரு இந்த பொன்னான ஒரு நாளில் நம்ம பயிற்சியை தொடங்குறோங்க. லகரம் பயிற்சி மையத்தை பொறுத்த வரைக்கும் இணைய வழி வகுப்பு அதற்கான பயிற்சியையும் நம்ம கொடுக்குறோங்க. லகரம் பயிற்சி மையத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா நம்ம 24/12/2025 இந்த நாளில் ஒரு மாதிரி வகுப்பு, அதாவது டெமோ கிளாஸ் நம்ம நடத்துகிறோங்க. இந்த டெமோ கிளாஸ்க்கு நீங்கள் நம்ம மொழி வரலாறு சார்ந்த அலகு 1ல உங்களுக்கு அதற்கான அந்த கோப்பு ஃபைல் நான் இந்த வலையொலியில நான் இணைப்புல நான் என்ன பண்ணியிருக்கேன், பகிர்ந்திருக்கேன். அதை நீங்க பதிவிறக்கம் செய்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம லகரம் பயிற்சி மையத்தை பொறுத்தவரை பாடப்பொருள் உங்களுக்கு மிக தெளிவா இருக்கும். வகுப்பும் ஏதோ நம்ம வாசித்து விட்டு அப்படியே போறது மாதிரி இருக்காதுங்க. பாடப்பொருளை பற்றி ஒரு முழுமையான விளக்கம் இதே காணொலியில நான் இணைப்புல நான் கொடுத்திருக்கேன். அதையும் கொஞ்சம் நீங்க பார்த்துக்கங்க. அப்புறம் டெமோ கிளாஸுக்குரிய அந்த வகுப்பு புலன குழுவினுடைய அந்த லிங்க் இணைப்பும் இதுல நான் கொடுத்திருக்கேன். அதுலயும் உங்களுக்கு விருப்பப்பட்டவங்க கண்டிப்பா சேருங்க. லகரம் நம்மளை பொறுத்தவரை நான் மீண்டும் சொல்றேங்க, பாடப்பொருள் தெளிவா இருக்கும். இந்த மூல நூல்களை கொடுத்துட்டு இதை நீங்க அப்படியே படிச்சுக்கோங்க, இல்ல நம்ம PDF அனுப்பி விட்டுட்டு நீங்க இதை அப்படியே படிச்சுக்கோங்க, அந்த மாதிரிலாம் நம்ம கண்டிப்பாக நம்ம சொல்ல மாட்டாங்க. நம்ம 100க்கும் மேற்பட்ட மூல நூல்களை தான் நம்ம பாடப்பொருளை மிக நேர்த்தியாக படிக்கக்கூடிய வகையில மிக கடின உழைப்பை நாங்க அதில் செலுத்தி கொடுத்துருக்கோம். நீங்க பெரும்பாலும் PGTRBக்கு படிக்கிறவங்க அவங்களுடைய மனநிலை என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஏதோ ஒரு மதிப்பெண்கள் வடிவில் இருந்தா நம்ம படிச்சிடலாம். நான் உண்மையிலே சொல்றேங்க, என்னுடைய அனுபவம், நான் முதுகலை ஆசிரியர் தேர்வுல மூல நூல்களை படித்து அதுல இருக்கக்கூடிய சில அனுபவங்கள்லாம் பார்க்கும் பொழுது நம்ம 10,000 ஒரு மதிப்பெண்கள், 20,000, 50,000 எவ்வளவு ஒரு மதிப்பெண்கள் நீங்க படிச்சிருந்தாலும் கண்டிப்பாக இப்ப இருக்கக்கூடிய சூழலுக்கு போட்டித் தேர்வுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்காது. என்ன காரணம் அப்படின்னா, நீங்க ஒரு மதிப்பெண்கள் படிக்கலாம், ஒரு 50 மதிப்பெண்கள் 60 மதிப்பெண்கள் அடிக்கிற மாதிரி கூட வரலாம். ஆனா மீதம் இருக்கக்கூடிய ஒரு 110க்கு நம்முடைய முதன்மை பாடத்துல வந்து ஒரு 30 மதிப்பெண்கள்ல இருந்து குறைந்தபட்சம் நான் சொல்றது, உங்களுடைய திறமையை நீங்க மொழி சார்ந்து எப்படி புரிஞ்சிருக்கிறீங்க, இலக்கியம் சார்ந்து எப்படி புரிஞ்சிருக்கிறீங்க, இலக்கணத்தை எப்படி புரிஞ்சிருக்கிறீங்க, அடிப்படை தெரியுதா, அப்படியெல்லாம் நம்ம வந்து படித்தால் மட்டும்தான் ஒரு தேர்வுல வந்து நமக்கான அந்த கட் ஆஃபுக்குள்ள வந்து கண்டிப்பா வந்து வர முடியுங்க. இது என்னுடைய அனுபவம். நான் படித்து அவ்வாறுதான் முதுகலை ஆசிரியர் தேர்வுல வந்து நல்ல மதிப்பெண்கள் பெற்று வந்து நான் வந்து பணிக்கு வந்திருக்கேன். இப்ப நீங்க நம்மளுடைய பாடப்பொருளை வந்து வெறுமனே வந்து நான் காட்சிப்படுத்துறேன். நமது ஒரு மதிப்பெண்கள் வடிவுல இருக்கும். ஆனா வந்து ஒரு புரிதலோட வந்து நிறைய வந்து நம்ம வந்து முயற்சி செஞ்சிருப்போம். நீங்க மூல நூலை எடுத்தால் கூட அதற்கான விளக்கங்கள் இருக்கும். அதற்கு கீழே வந்து மொழி சார்ந்த அந்த எடுத்துக்காட்டுகள்லாம் அவங்க கொடுத்திருக்க மாட்டாங்க. அப்ப இதை எப்படி கொண்டு வந்து வைக்க முடியும்? புரிந்தால் மட்டும்தான். மொழி வரலாறு என்ன சொல்ல வருது ஒரு கருத்துல வந்து இந்த இதெல்லாம் பாருங்க. நீங்க எடுத்துக்காட்டுகள்லாம் வந்து உங்களுக்கு பார்த்தாலே வந்து புதுமையா இருக்கும். இப்ப வேறு உருபண்டா என்ன, அடி உருபண்டா என்ன, எல்லாமே நம்ம வந்து மொழி வரலாறு மட்டும் கிடையாதுங்க. அது இலக்கணமா இருக்கட்டும், மற்ற இலக்கியங்களா இருக்கட்டும், எந்த பகுதியா இருந்தாலும் நம்முடைய மெட்டீரியல் வந்து புதிதாக படிப்பவர்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக வந்து இருக்கும். வகுப்பு வந்து வரி வரியா நம்ம வந்து விளக்க சொல்லி தேங்க நம்ம வந்து நடத்துவோம். இது ஏற்கனவே வந்து என்கிட்ட படித்தவர்களுக்கு வந்து தெரியும். இப்பயும் நம்மகிட்ட வந்து ஓரிரு மதிப்பெண்கள்ல வந்து நம்மகிட்ட வந்து பணி வாய்ப்பு இழந்தவங்க நம்மகிட்ட தொடர்ந்து படிக்கிறாங்க. புதிய நபர்களுக்காண்டி வந்து நம்ம வந்து வகுப்பு வந்து மிக சிறப்பாக வந்து நம்ம வந்து தொடங்க இருக்கோம். உங்களுக்கு டெமோ வகுப்பை வந்து நீங்க பாருங்க, நம்ம எப்படி நடத்துறோம், வாசித்து விட்டு போறதெல்லாம் கிடையாதுங்க. அதெல்லாம் நீங்க பார்த்துட்டு வந்து நம்பிக்கையோட நீங்க லகரத்துக்கு வந்து நீங்க வாங்க. தமிழில் லகரம் எப்படி சிறப்போ என்னுடைய பயிற்சியும் கண்டிப்பாக சிறப்பா இருக்கும். லகரம் அப்படின்னாலே வந்து நேர்மை, உண்மை. நாங்க சொல்றதைத்தான் செய்வோம். ஏதோ வகுப்புல சேர வர்றாங்க அப்படின்றதுக்காண்டி வந்து யாரா இருந்தாலும் பரவாயில்லை நீங்க வாங்க அப்படிலாம் கிடையாதுங்க. நம்மகிட்ட வரும் பொழுது கூட வந்து நிறைய படிக்கக்கூடிய திறமையானவங்க, ஒண்ணுமே உங்களுக்கு தெரிய வேண்டாம். படிக்கணுன்ற வேகம், ஜெயிக்கணுன்ற ஒரு வேகம் அப்படி இருந்தா நம்ம லகரத்துக்கு வாங்க. கண்டிப்பா உங்களை வந்து என்னால வந்து உருவாக்க முடியுங்க. நீங்க வந்து நம்மகிட்ட வந்து நேரத்தை மட்டும் முதலீடு செய்யுங்க. தொடர்ந்து நம்முடைய வழிமுறைகளை பின்பற்றுங்க. நீங்க 100% உங்களுடைய வெற்றிக்கு லகரம் வந்து உற்ற உறுதுணையாக வந்து இருக்குங்க. நம்ம வந்து இணைய வழி வகுப்பு தான், நான் அதை மீண்டும் வந்து சொல்லிடுறேன்.
இந்த காணொலியுடைய இணைப்புல வந்து உங்களுக்கு வந்து நம்முடைய மெட்டீரியலுடைய இணைப்பு நான் கொடுத்துருக்கேன். அதை நீங்க வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம பொதுக்குழு, டெமோ குழு அதோடைய இணைப்பு வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். அதையும் நீங்க வந்து என்ன பண்ணிக்கோங்க, நீங்க வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு ஐயங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த திரையில தெரியக்கூடிய இந்த எண்ணுக்கு வந்து நீங்க என்ன பண்ணுங்க, தொடர்பு கொள்ளுங்க. நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா P.G.TRB பற்றிய ஒரு தவறுதான புரிதல், ஒரு மெட்டீரியல் இருந்தா படிச்சிடலாம், பாடப்பொருளே படிக்காம ஒரு 2 இடத்துல வந்து நம்ம ஒரு டெஸ்ட் பேஜ் நம்ம வந்து சேர்ந்தோம்னா வந்து தேர்ச்சி அடைஞ்சிடலாம். எனக்கு தெரியுங்க, பல வருடங்களுக்கு முன்னாடி இருந்து படித்தவர்கள் கூட வந்து சரியான முறைகளை பின்பற்றாமல் தேர்வை பற்றிய ஒரு பதற்றம், ஒரு பயம், தவறான அணுகுமுறை இதெல்லாம் வச்சு இப்ப வரைக்கும் அவங்களால வந்து அந்த கரை சேர முடியல. அதற்கான ஒரு சிறந்த வழிகாட்டி லகரம் வந்து உங்களுக்கு வந்து 100% உறுதுணையாக இருக்கும். முயற்சி செஞ்சு பாருங்க. நம்மளுடைய வகுப்பு, எங்களுடைய அணுகுமுறை, பாடப்பொருள் பிடித்திருந்தா உள்ள வாங்க. யாரும் கட்டாயம் கிடையாது. நிறைய திறமையானவர்கள் வகுப்பு நடத்தக்கூடியவங்க இருக்கிறாங்க. வெறுமனே வந்து வாயளவுல வந்து பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து என்னிடம் நிறைய பேர் வந்து புதிதாக சில கருத்துக்கள் சொல்லுவாங்க. அந்த கருத்துக்களை தான் உங்கள்கிட்ட சொல்றேன் நான் வந்து. அந்த மாதிரி நல்ல அனுபவம் உடைய போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று அந்த பாதையை கடந்து சென்றவங்க உங்களுக்கு வழிகாட்டுனா அதை நீங்க மனப்பூர்வமா வந்து ஏத்துக்கங்க. லகரம் வந்து அத்தகைய வழிகாட்டியாகத்தான் நாங்க வந்து இருக்கிறோம். தொடர்ந்து நம்பிக்கையோட வாங்க. படிக்கிறோமோ படிக்கலையோ, அடுத்தது என்னதான் சொல்ல வர்றாங்க அப்படின்றத வந்து கண்டிப்பா வந்து அதை பின்தொடருங்க. ஏதாவது ஒரு வகையில வந்து நமக்கான வாய்ப்பு கண்டிப்பா வந்து உங்களை தேடி வரும். லகரமும் அந்த மாதிரிதான். அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.